யூடியூபர் பெண்ணை சடன் பிரேக் போட வைத்த காவல்துறை. ஷாக்கான யூடியூபர் பெண். இனிமே இப்படி நடந்தா அவ்வளவுதான்.
Hi everyone, let's explore top 3 budget-friendly spots in Namma Chennai.
யூடியூபில் foodreview குறித்து பதிவிட்ட பெண்ணுக்கு 1000 ரூபாய் அபராதம் விதித்து போக்குவரத்து காவல்துறை நடவடிக்கை எடுத்துள்ளது. foodreview செய்தது குற்றமா என அனைவரும் கேட்கும் நிலையில் சம்பவ இடத்தில் நடந்த உண்மை காட்சிகள் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கொரோனா தொற்றுக்கு பின் யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டா பயன்படுத்துவோரின் எண்ணிக்கை கணிசமாக உயர்ந்த நிலையில் இதனை பயன்படுத்தி கல்லா கட்டுவோரின் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளது. ரீல்ஸ் என்ற பெயரில் தனியாகவோ, நண்பர்கள் குழுவாகவோ, தம்பதியாகவோ அவர்கள் செய்யும் சேட்டைகளை படம் பிடித்து யூடியூப் போன்ற பக்கங்களில் பதிவிடுவதும், இதனால் பெருமளவில் வருமானம் கிடைப்பதால் பலர் பணிபுரிந்த வேலைகளை விட்டுவிட்டு முழு நேரமாக தங்களை சோசியல் மீடியாவுக்கே வாழ்க்கையை அர்ப்பணித்து வருகின்றனர். இதில் பிரபலமான ஒன்றுதான் உணவு குறித்து ரிவ்யூ செய்வது. சென்னை மட்டுமின்றி தமிழகம் முழுவதும் பெரிய உணவகங்கள் மட்டுமின்றி கையேந்தி பவன் முதல் நடுத்தர உணவகங்களில் விற்கப்படும் ருசியான உணவுகள், அதன் விலை, தரம் குறித்து வீடியோவாக பதிவிடுவது தற்போது வாடிக்கையாகிவிட்டது. அந்த வகையில் யூடியூப், இன்ஸ்டாவில் பிரபலமானவராக பார்க்கப்படும் ஷம்சத் பேகம் என்பவர் சென்னை அண்ணா நகர் பகுதியில் உள்ள ஒரு உணவகத்தில் உணவருந்திவிட்டு அதனை ரிவ்யூ செய்தபடி ஆர்வ கோளாறில் இருசக்கர வாகனத்தில் ஹெல்மெட் அணியாமல் சென்றபடி வீடியோ ஒன்றை வெளியிட்டார். அந்த வீடியோ வைரலான நிலையில் வீடியோவை சமூக ஆர்வலர் ஒருவர் தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டு அவர் விதிமுறைகளை மீறிச் செல்வதாக குறிப்பிட்டிருந்தார். இதனையடுத்து ஹெல்மெட் அணியாமல் வாகனத்தில் சென்ற ஆர்வ கோளாறு நிறைந்த அந்த பெண்ணுக்கு சென்னை பெருநகர போக்குவரத்து காவல்துறை 1000 ரூபாய் அபராதம் விதித்தது. யூடியூபில் தங்களை பார்த்து பொதுமக்கள் மற்ற கடைகளுக்கு செல்ல வேண்டும் என நினைக்கும் நபர்கள் போக்குவரத்து விதிகளை மதிக்க வேண்டும் என்றும் நினைக்க வேண்டும் என போக்குவரத்து காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
500 கோடின்றது பெரிய அமௌண்ட் இல்லை இது. அது ஏழை மக்களுக்கு எதனா செய்தால் கூட ஒரு நன்மை இருக்கும். தேட்டரு கட்டி என்ன பண்ணுறது? திரை நகரம் தான் அதுதான், சினிமா நகரம். அது வேஸ்ட்டு தானே. அது ஏழை மக்களுக்கு எதனா செய்துட்டு போகலாம்ல. நம்மளுக்கு அது வந்து ஒரு சரிப்படல. சினிமாவுக்கு முக்கியத்துவம்னா எம்எல்ஏ பையன், எம்பி புள்ள அவங்கெல்லாம் வந்து சினிமாவில் நடிக்கிறன்றதுக்கோசம் முக்கிய தத்துவம் கொடுக்குறாங்க, அவ்வளோதான். அரசியல்வாதி பசங்க, எம்எல்ஏ பசங்க, டோட்டலாகவே அரசியல்வாதி பசங்க தான் இப்போ நிறைய சினி ஃபீல்டில் இருக்கிறாங்க. அதனால் அதுக்கு முக்கிய தத்துவம் கொடுக்குறாங்க. சரியில்லைங்க, தப்புங்க அது. அதை விட சாலை வசதி பண்ணி கொடுக்கலாம், எவ்வளவோ ஸ்கீமுங்க இருக்குது, அதெல்லாம் பண்ணி கொடுக்கலாம். 500 கோடின்றது அது நம்மளுக்கு தப்பாக தான் தெரியுது.
அது வந்து அவ்வளோ முக்கிய தத்துவம் கிடையாது தமிழ்நாட்டுக்கு. 500 கோடி திரையரங்குன்றது முக்கிய தத்துவமே கிடையாது. அதனால் யாருக்கு பெனிஃபிட்? ஒன்றுமே பணக்காரங்களுக்கும் பெனிஃபிட், அது நடுத்தர மக்களுக்கோ கீழ்த்தர மக்களுக்கோ அது பெனிஃபிட் கிடையாது. இப்போ வர சினிமாலாம் பசங்க, சின்ன வயசு பசங்களை கெடுக்கிறதுக்கு தான் சினிமா எடுக்கிறாங்க. அந்த காலத்து சினிமாலாம் வேறு, குடும்பத்தில் உள்ள கஷ்ட நஷ்டம் இதெல்லாம் வந்து எடுத்து காட்டுவாங்க. இப்போ இருக்கிறதெல்லாம் வந்து லவ் பண்ணுறது அது இது குடும்பத்தை கெடுக்கிறது தான் இப்போ சினிமாவே. அதுவும் சரி கிடையாது. இப்போ சினிமானா சின்ன பசங்க கெடுறதுக்கு தான், படத்தை பார்த்து தான் லவ் பண்ணுறது, சண்டை போடுறது, கொலை பண்ணுறது, இட்டுன்னு ஓடுறது எல்லாமே இப்போ வர சினிமாவை பார்த்து தான். அந்த காலத்துலலாம் படம் பார்த்தீங்கன்னா அழுதுவாங்க, உக்காந்து அழுவாங்க. நான்லாம் பாசமலர் பார்க்கும் போதெல்லாம் சிவாஜி படம் அழுவேன், அழுதுருக்குறேன். அது படமா அது மாதிரிலாம் படம் இப்போ கிடையாது எதுவும். எல்லாம் இப்போல்லாம் வரதெல்லாம் அடிதடி, வெட்டு குத்து, கொலை கொள்ளை, இதுதான் சினிமா படமே இப்போ இருக்கிறது.
ஜனங்க எவ்வளோ பசியும் பட்டியுமாக இருக்கிறாங்க. ரோடு சரியில்லை அங்கங்கே. சாலை அடிப்படைனா முதல்ல சாலை வசதி தான். இந்த பக்கம்லாம் போனீங்கன்னா ராமாபுரம், இந்த மேட்டுக்குப்பம், இந்த வளசரவாக்கம், ஐயப்பந்தாங்கல், போரூர்லாம் ரோடு ரொம்ப ரொம்ப டேமேஜ். போக முடியல. ஒரு அர்ஜென்ட் ஆபத்துக்கு மெயின் ரோட்டில் போனால் ஒரு பக்கம் என்னது மெட்ரோ, எங்கே ஒரு போரூர் சவாரி இப்படி இப்போ கிண்டி ரோடுக்காக போக முடியாது, சரியான டிராஃபிக் ரியல் அப்போல்லாம். இந்த ஆர்காட் ரோடு போனாக்கா அங்கேயும் மெட்ரோ. எதனா ஒரு சைடு வேலையை முடிச்சுட்டு ஒரு சைடு ஆரம்பிச்சிருக்கணும். ரெண்டு பக்கமாக வேலை செய்கிறானுங்க. அதனால் ஊருக்குள்ளே பூந்து போகிறோம் எஸ்ஆர்எம்க்கா சுத்தமாக ரோடு சரி கிடையாது. தினம் தினம் ரோதனை ஆகுது. அதான் சினிமா துறை எங்கே பார்த்தாலும் தான் இருக்குது. இப்போல்லாம் ஃபிலிம் சிட்டி அதெல்லாம் எதுக்கு இப்போ அதெல்லாம் பண்ணி தேவையில்லாமலாம் சினிமா அது சிறுவர்லாம் அதெல்லாம் தப்பு, அதெல்லாம் வைக்கக்கூடாது. அதெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பணும், படிக்க வைக்கணும், கல்வி தான் முக்கியம், அதை தான் பார்க்கணும். நிதி இல்லையாம்மா? ஏன் நிதி எல்லா விலைவாசி ஏற்றின்னு தான் போகிறீங்க. சரக்கு பாட்டிலையும் ஏற்றுறீங்க 20 ரூபா 20 ரூபா. அப்புறம் நிதியெலாம் எங்கே போச்சு? எதில் எல்லாமே தான் ஏற்றுறீங்க, எதை விட்டு வச்சுக்கிறீங்க நீங்கள்? அத்தியாவசிய பொருள் அனைத்துமே ஏற்றுறீங்க. சரக்கு எனி டைம் ஒயின் ஷாப்பில் சரக்கு ஓடின்னு தாங்குது. அதெல்லாம் யாரா கேட்குறீங்களா சொல்லு? ஒரு கட்டுப்பாடு கிடையாது. எந்த டைம் போனாலும் சரக்கு போடுறானுங்க. 150 ரூபா 200 ரூபான்னு 50 ரூபா 100 ரூபா எக்ஸ்ட்ரா வச்சு விற்கிறானுங்க. ஒரு குவாட்ரு 100 ரூபா வச்சு விற்கிறானுங்க. அப்புறம்.